தலைகீழ நின்னால் நடக்காது. It's an open challenge. இந்த வீடியோ கூட அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காலம் முடிஞ்சதுன்னா TROLL கூட பண்ணிக்கிட்டோம் bjp என்னைக்காவது போட்டு. தமிழக பாஜக 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இத்து போன தகரமாகத்தான் தமிழ்நாட்டிலே சுத்தப் போகிறது. நான் பார்த்துட்டேன், அவர் பல்லுலாம் நடுங்குது, கண்ணெல்லாம் சிமிட்டுது, கையெல்லாம் உதறுது, உடம்பெல்லாம் நடுங்குது பாவம். கூட்டணி வலுவாக இருக்கிறது, கூட்டணிக்கான நோக்கங்களும் வலுவாக இருக்கிறது, அதனுடைய இலக்கும் வலுவாக இருக்கிறது. அந்த வலுவான இலக்கு தான் 2024 தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பது. அது நடந்தே தீரும். இராணுவ வீரர்களை பலி கொடுத்து, நம்முடைய எல்லைகளை பறி கொடுத்து, நம்முடைய உரிமைகளை பறி கொடுத்து ரொம்ப கேவலமானது ஒரு ஆட்சியை இந்த மண் சந்தித்து விட்டது. தேர்தல் பயம் வந்து நெருங்கிருச்சு அவங்களுக்கு. பாராளுமன்றத்தில் 40 சீட்டு கூட காங்கிரஸ் தாண்டாது அப்படின்னு அவர் அழும்போதே நான் பார்த்துட்டேன், அவர் பல்லுலாம் நடுங்குது, கண்ணெல்லாம் சிமிட்டுது, கையெல்லாம் உதறுது, உடம்பெல்லாம் நடுங்குது பாவம். ஏன்னா தேர்தல் பயம் அவர்களை ஆட்டி வைக்கிறது. தேர்தல் நெருங்கினாங்க நிதிஷ்குமார்லாம் கணக்கிலே கிடையாதுங்க. அதனால தான் நாங்கள் தலைவர்லாம் தர முடியாதுன்ட்டோம். கூட்டணிக்கு உன்னை தலைவர்லாம் ஆக்க முடியாது, நீயே ஒரு நிரந்தரம் இல்லாதவன் அப்படின்னு. இன்றைக்கு நிதிஷ்குமார் வந்து தலைவர் ராகுல் காந்தி கூட ஒரு ஜோக் சொன்னார். கவர்னரை கூப்பிட்டு ஆட்சி அமைச்சிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போனாராம் நிதிஷ்குமார். போன நிதிஷ்குமார் வந்து திடீர்னு பார்த்தாராம், என்னடா நம்ம சால்வையை காணுமே அப்படின்னு சொல்லி. ஆமாண்ணே நீங்கள் சால்வையை விட்டு வந்துட்டீங்க அப்படின்னாங்களாம். சரி இந்த சால்வையை எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி திரும்ப வந்தாராம் நிதிஷ்குமார் கவர்னர் மாளிகைக்கு. கவர்னர் மாளிகைக்கு வந்தால் திரும்பி வரதை பார்த்துட்டு கவர்னர் கேட்டாராம், நிதிஷ் இப்போ தானே போனீங்க, அதுக்குள்ளே வந்துட்டீங்களா அப்படின்னாராம். இன்னொரு முறை ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்துட்டீங்களா, வேறு யார் கூட்டணி விடுன்னு. அந்த மாதிரி ஒரு நிரந்தரம் இல்லாத, ஒரு நிலை இல்லாத, பாட்டம் இல்லாத சொம்பு மாதிரி தான் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார்லாம் ஒரு ஆளே கிடையாது. கூட்டணி என்றால் அப்படி தான் இருக்கும். சிலர் வருவார்கள், சிலர் போவார்கள். ஆரம்பிக்கும் போது என்னென்ன யார் இருக்காங்கிறத வச்சு கூட்டணி முடிவாகாது. முடிவு லாஸ்ட்டாக தேர்தல் சந்திக்கும் போது யார் யார் வரும்னு. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அகிலேஷ் யாதவோடு நம்முடைய கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. லல்லுவோடு நம்முடைய கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. கெஜ்ரிவாலுடைய கூட்டணி வலுவாக இருக்கும், கூடிய விரைவில் அது வெளிப்படும். முக்தி மோர்ச்சாவோடு நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுகவுடைய கூட்டணி ராகுல் தான் பிரதமர் என்று இந்தியாவிலேயே முதன்மையாக அறிவித்தவர் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் தான். எனவே இந்த கூட்டணி வந்து மிக அற்புதமான முறையில் வலுவாக இருக்கிறது. அதை சிதைப்பதற்குத்தான் செந்தில் பாலாஜி, பொன்முடி, சிசோடியா, கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் என்றெல்லாம் போகிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். கூட்டணி வலுவாக இருக்கிறது, கூட்டணிக்கான நோக்கங்களும் வலுவாக இருக்கிறது, அதனுடைய இலக்கும் வலுவாக இருக்கிறது. அந்த வலுவான இலக்கு தான் 2024 தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பது. அது நடந்தே தீரும்.
தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட ஒரு தொகையாவது ஒரு டிஜிட்டல் நம்பராவது வந்து பாஜக வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எப்படி எந்த வகையில் அது சாத்தியமாகும்?
தலைகீழ நின்றால் நடக்காது. இதுக்கு மேலே பதில் சொல்கிறது இந்த கேள்விக்கு அவ்வளோ ஒருத்தம் கிடையாது. ஏன்னா தலைகீழ நின்றால் நடக்காது. It's an open challenge. இந்த வீடியோ கூட அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காலம் முடிஞ்சதுன்னா TROLL கூட பண்ணிக்கிட்டோம் bjp என்னைக்காவது போட்டு. It's an open challenge. 10 பைசா கூட பிரயோஜனம் வராது. இருந்த கொஞ்சம் நெஞ்ச கட்சியை கூட annamalai கொண்டு வந்து சூப்பராக நீங்களே காலி பண்ணிக்கிட்டீங்க.
சீனியர் லீடர்ஸ் இல்லாத, வழிகாட்டுதல் இல்லாத, அர்ப்பணிப்பான தலைவர்கள் இல்லாத, தன்னை மட்டுமே centre focused, self focused, egoistic ஒரு மனிதர் தான் annamalai. ரொம்ப மகிழ்ச்சி அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவரானது. தனக்கு மட்டுமே ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, தனக்கு மட்டுமே பேனர் வச்சுக்கிறாரு, தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு தேசிய கட்சி. இதை மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. சந்தோஷம். ஒரு தேசிய கட்சியில் எப்படி ஒரு தனி மனித ஃபோக்கஸ் கிடைக்குமோ அப்போவே அந்த கட்சி அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எனவே தனி மனித ஃபோக்கஸை நோக்கி நகரும் தமிழக பாஜக 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இத்து போன தகரமாகத்தான் தமிழ்நாட்டிலே சுத்தப் போகிறது. 2024 தேர்தலில் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள்.
ஒருவேளை பாஜக திரும்பவும் ஆட்சியில் வந்தால் ஏற்படும் பாதிப்புகளை வரிசைப்படுத்தி எதனா சொல்ல முடியுங்களா?
நடக்காத விஷயத்தை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் வந்து அரசியல் போது இருபக்கமும் யோசிக்கணும். பாதிப்பு ஒன்றும் இல்லை, இந்த மண் இந்த தேசமே மிச்சம் இருக்காது. ஒரு முறை வீழ்ந்து இலங்கை எழுந்திருத்தது. 2 கோடி ஜனத்தொகை தான், இங்கு 140 கோடி, 70 மடங்கு பாதாளத்திலே போய் இந்தியா வீழும். பசிக்க சாப்பாட்டிற்காகவும் தண்ணீருக்காகவும் மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள். இது நிச்சயமாக நடக்கும். இலங்கையிலே ஒரு நாள் எக்ஸ்பைரி டேட்டில் வர்ற பண்ணை வந்து பிரெட்டை வந்து சாப்பிட்றதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க இலங்கையில். அது ஏன்னா பேரினவாதம், பௌத்த பேரினவாதம் பேசிய ராஜபக்சே கையிலே தேசம் அகப்பட்டதனால். இங்கு இந்துத்துவ தீவிரவாதம் பேசும் மோடியின் கையிலே அகப்பட்ட இந்த தேசம், நான் சொல்லிட்டு இருக்கேன் சிஓட்டுடைய கருத்து கணிப்பின்படி 8%, 50% பேர் ஓகே இன்ஃப்ளேஷனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றார்கள். ஆனால் இப்போது அது 8% பேராக குறைந்திருக்கிறது. 92% பேர் வந்து நம்ம பெரிய பாதிப்பில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்தியா மிகப்பெரிய அழிவை சந்திக்கும், மிகப்பெரிய பேரிடரை சந்திக்கும், பொருளாதார ரீதியாக அதல பாதாளத்திற்கு செல்லும். வெறும் வாயிலே வடை சுடும் சீமான்களும் வெறும் வாயிலே வடை சுடும் சீமாட்டிகளும் தான் இங்கு பிரதமராகவும் நிதியமைச்சராகவும் இருக்கிறார்கள். ஒரு வேளை அது நடக்குமேயானால் இந்தியாவில் ஜனநாயகம் மிச்சம் இருக்காது, தேர்தல் மிச்சம் இருக்காது, தேர்தல் ஆணையமே இருக்காது, நீதித்துறை என்பது நியாயமான ஒரு துறையாக இருக்காது. ஜனநாயகத்தின் வழியிலே மக்களாட்சி ஒழிக்கப்பட்டு சர்வாதிகாரத்தின் வழியிலே முடியாட்சி நிச்சயமாக ஆரம்பிக்கப்படும். சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னார்னா, அவங்களே என்ன சொன்னார்னா, we knelt before Russia, we knelt before China, we crawled in front of Russia, now we are doing சாஷ்டாங்கம் to tiny Qatar. இதுதான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை பற்றி அவர் கட்சியில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி காரி துப்புனது. தலைவர் ராகுல் காந்தி லடாக்கிற்கு வந்து பைக்கில் போகும்போது அப்போ எதிர்கொண்ட ஒரு ஆட்டிடையர் சொன்னார், இதோ அங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் போய்கிட்டு இருப்போம், இப்போ எந்த இடத்துக்கு போய்கிட்டு இருந்தோமோ அந்த இடத்துக்கு எங்களால் போக முடியல அப்படின்னு சொன்னார். கண்ணு கட்டிய தூரத்தில், கண்ணுக்கு நம்ம தெரிஞ்சு நேற்று வரைக்கும் போன இடம் இது இனிமேல் சைனாவோட இடம் ஆகிப்போச்சு. இன்னும் எவ்வளோ ஊடுருவல்களை சந்திக்கப் போகிறோம். 40 புல்வாமா வீரர்களை, புல்வாமாவிலே 40 வீரர்களை நரேந்திர மோடியால் தான் நாம் பறிகொடுத்தோம். அது நரேந்திர மோடியுடைய திட்டமிட்ட சதி என்று சொல்பவர் யார் என்றால், நரேந்திர மோடியின் ஆட்சியிலே அவருக்கு கீழாக கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக், காஷ்மீரில் கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் அவரே உண்மையை உடைக்கிறார். எனவே இராணுவ வீரர்களை பலி கொடுத்து, நம்முடைய எல்லைகளை பறி கொடுத்து, நம்முடைய உரிமைகளை பறி கொடுத்து ரொம்ப கேவலமானது ஒரு ஆட்சியை இந்த மண் சந்தித்து விட்டது. இது 2024 அகற்றப்படாவிட்டால் நம்முடைய எல்லைகளுக்குன்னு ஒரு மரியாதையே இருக்காது. வந்தவன் போனவன் எவன் வேணால் உள்ளே வரலாம், எவன் வேணால் வெளியே போகலாம் அப்படிங்கிற நிலைமை கண்டிப்பாக இந்தியாவுக்கு உருவாயிரும்.
இந்த ஆட்சியினால இந்தியா வந்து தனித்து விடப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு வந்து மக்களிடத்தில் வருகிறது.
இப்போ மட்டும் என்ன இருக்குது? இப்போ மட்டும் என்ன இருக்குது? ஒரு சாதாரண மாலத்தீவை நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். ஒரு இத்து போன மாலத்தீவை நம்மளை மதிக்க மாட்டேறான். அவன்கிட்ட என்ன இருக்குது? வெறும் டூரிசம் தான் இருக்குது. அவனே நம்மளை மதிக்காமல், நம்மளை வந்து சந்திக்காமல் நேராக சைனாவுக்கு போகிறான், துருக்கிக்கு போகிறான். What is this? அந்த அளவுக்கு தான் இந்தியாவுக்கான மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார்.
இப்போ இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கிற அரபு நாடுகளுக்கு எப்படி வந்து யூரோப்புக்கு கைக்கூலியாக எப்படி செயல்படுதோ அது போல ஆசிய கண்டது இந்த சைடு இருக்கிறதுக்கும் இந்தியா வந்து யூரோப் நாட்டுகளுக்கு ஒரு கைக்கூலியாக வந்து செயல்படுதா மோடியோட அரசாங்கத்தில்?
அது கூட ஒரு லாயக்கு இருக்கணும்ல, அந்த லாயக்கு கூட கிடையாது. அப்படி இருந்தால் கூட பிரச்சனை இல்லையே. ஏதோ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இந்த இந்தியாவில் மோடியின் பேர் சொல்லி 4 பேர் வாழ்ந்துட்டு போகலான்னு, அதுக்கு கூட தகுதி இல்லாத நாடாக தானே இந்தியா இருக்குது. எங்கே இருக்குது? கைக்குழியும் இல்லை, கால் குழியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏங்க நான் சிம்பிளாக சொல்கிறேங்க, they are completely unfit rulers and administrators. அறவே ஆட்சி செய்ய தெரியாது. இது சத்தியம். எதில் வேணால் அடித்து சொல்கிறேன், இது சத்தியம். ஆட்சி அதிகாரம் என்றால் என்னவென்றே இவர்களுக்கு தெரியாது. இதை நான் மட்டும் சொல்லலை, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி ஒரு போன மாதத்தில் வந்து ஒரு தந்தி டிவியில் சொன்னார், மோடிக்கு பொருளாதாரம்னா என்னன்னு தெரியுமா, நிர்மலா சீதாராமன் பொருளாதாரம்னா என்னன்னு தெரியுமா, வெளியுறவு கொள்கை என்னென்னு தெரியுமா, ஒரு மண்ணும் தெரியாது அப்படின்னு சுப்பிரமணிய சாமி தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு.